ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rohit sharma வந்து இனிமேலாம் வந்து பெருசாக வந்து சாதனையெல்லாம் எதுவும் வந்து பண்ண தேவையில்ல. டீமை வந்து லீட் பண்ணி கொண்டு போனாலே வந்து போதும். அந்த ஒரு வேலையை அவர் வந்து சரியாக வந்து பண்ணட்டும். அதுக்காக சில நேரங்களில் சில கடினமான முடிவுகள்லாம் வந்து எடுக்கிற மாதிரி வந்திருக்கும். அதனால் வந்து rohit sharma வந்து பிளேயிங் லெவனில் ஆடாமல் இருக்கிறதே வந்து ரொம்ப நல்லது. அவருக்கு பதிலாக வந்து அஸ்வினை வந்து ஆட வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சச்சின் வந்து பேசியிருக்காரு. இப்போதைக்கு இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு குழப்பமே வந்து அந்த பிளேயிங் 11 தான். சில பிளேயர்ஸ் வந்து சரியாக ஆடுறது கிடையாது. அவங்கள நம்ம வந்து ஓரம் கட்டுறோம் அப்படின்னா அது வந்து ஓகே, எல்லாரும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இப்போ தேவ்தத் படிக்கலுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க, அவர் வந்து சரியாக பயன்படுத்திக்கல. படிக்கல் வந்து இந்திய ஏ அணியில் வந்து நல்லா ஆடினாருன்னு சொல்லிட்டு தான் இப்போ மெயின் டீமில் அவர் வந்து கொண்டு வந்தாங்க. பட் மெயின் டீமில் வந்து jaiswalலாம் வந்து அவருடைய வயசுக்கு அவர் அடிக்கிற அடிக்கு படிக்கல்லாம் அவரை தாண்டி அடிக்கணும். பட் படிக்கல் அந்த மாதிரி ஆடலை, அவர் வந்து தூக்க போகிறாங்க. ஓகே, அடுத்து துருவ் ஜோரல் அவருக்கும் வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. கில்லு, ROHIT இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து இல்லாத சமயத்தில் ஒரு பிளேயிங் லெவலில் நம்ம துருவ் ஜோரலுக்கு வாய்ப்பு கிடச்சிது. அந்த வாய்ப்பையுமே பெருசாக அவர் வந்து பயன்படுத்திக்கல. ஸோ துருவ் ஜோரலை என்ன பண்ணிடுவாங்கன்னா கண்டிப்பாக வந்து தூக்கிடுவாங்க. ஸோ இவங்களை பற்றிலாம் வந்து இப்போ வந்து கேள்வி இல்லை. அதே மாதிரி ஓப்பனிங் வந்து rohit sharma சொல்லிட்டாரு, kl rahul தான் ஓப்பனிங் ஆட போகிறாருன்னு சொல்லிட்டாரு. ராகுலுக்கு நீண்ட நாளைக்கு பிறகு வந்து ஒரு பிரேக் த்ரூவாக வந்து இந்த ஆஸ்திரேலிய தொடர் வந்து இருக்க போகுது. ஏன்னா வந்து rohit sharma ஒரு காலத்தில் வந்து இந்த 6வது 7வது 5வது அந்த மாதிரி ஆடிட்டு இருந்தார். அவரை வந்து லிஃப்ட் பண்ணி நம்ம தோனி தான் ஓப்பனிங் ஆட வச்சார். அதே மாதிரி ராகுலை இந்த கில்லெல்லாம் வந்த பிறகு, கில்லு jaiswal இவங்கெல்லாம் வந்த பிறகு ராகுல் அந்த டாப் ஆர்டரில் யூஸ் பண்ணுறதே கிடையாது. அந்த 5வது 6வது இந்த மாதிரி இடங்களில் யூஸ் பண்ணாங்க. நல்லா ஆட தெரிஞ்ச ஒரு பிளேயரை தூக்கி 5வது 6வது இடத்துல போட்டால் என்ன ஆகும்? அவரும் வந்து ராகுலும் மண்டையை மண்டையை ஆட்டிட்டு எந்த இடம் கொடுத்தாலும் ஆடுவார். 3வது 4வது இடத்துலையும் ஆடுவார், 5வது 6வது இடத்துலையும் ஆடுவார். திடீர்னு ஓப்பனிங் ஆட சொன்னாலும் ஆடுவார். அந்த மாதிரி சடனாக வந்து வேறு ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தான் ராகுல் ஆட வச்சாங்க. ஓப்பனிங் நல்லா பண்ணதுனால இனிமேல் வந்து அவரே ஆடட்டுங்கிற மாதிரி rohit sharma விட்டு கொடுத்துட்டார். அப்போ ROHIT வந்து அவருடைய இடத்த விட்டு கொடுத்துட்டார் தான். 5வது இடத்துலையோ 6வது இடத்துலையோ பண்ட் இடத்துலையோ துருவ் ஜோரல் இடத்துலையோ பண்ட்டுக்கு முன்னாடியோ இல்லை பண்ட்டுக்கு பின்னாடியோ தான் வந்து rohit sharma வந்து ஆட போகிறாரு. ஆனால் அந்த மாதிரி சூழலில் இப்போ சச்சின் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, rohit sharma இல்லாமலே டீம் வந்து செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. ROHIT யூஸ்வலாக வந்து ஓப்பனிங் தான் ஆடுவார். இப்போ ROHIT வந்து நியூசிலாந்து தொடரில் ஃபார்ம் அவுட்டில் தான் இருக்கார். பட் இப்போ வந்து kl rahulும் jaiswalும் நல்ல ஃபார்மில் இருக்காங்க. அதனால் ஃபார்மில் இருக்க ஒரு பிளேயிங் 11 போய் நம்ம வந்து கொலாப்ஸ் பண்ணாமல் இருக்கிறது தான் வந்து நல்லது. அதனால் ROHIT எடுத்த முடிவை நான் வந்து வரவேற்கிறேன். ஏன்னா வந்து ராகுலே ஓப்பனிங் ஆடட்டுங்கிற மாதிரி ROHIT சொல்லிட்டாரு. ஆனால் இது மட்டும் வந்து பத்தாது, அஸ்வினுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கணும். ஏன்னா வந்து இப்போதைக்கு பேட்டிங் ஆர்டர் நம்மக்கிட்ட ஸ்ட்ராங்காக இருக்குது. ராகுல் ஃபார்மில் இருக்கார், jaiswal ஃபார்மில் இருக்கார், virat kohli ஃபார்மில் இருக்கார். ஸோ அவங்களாம் நல்லா ஆடிடுவாங்க. rohit sharma 5வது 6வது இடத்துல இறங்கி எப்படி ஆட போகிறாருன்னு தெரியலை. அதிகபட்சம் ஒரு 30 40 அதிகபட்சம் ஒரு ஹாஃப் செஞ்சுரி அந்த மாதிரி அடிக்கலாம். பட் அதை விட அஸ்வினுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா அடிஷ்னல் ஒரு ஸ்பின்னர் வந்து டீமில் இருந்தார் அப்படின்னா என்ன தான் ஆஸ்திரேலியா பிச்சால் இருந்தாலுமே ஒரு 2 நாளைக்கு பிறகு வந்து ஸ்பின்னுக்கு ஃபேவராக பிச்சு வந்து மாறும். அந்த மாதிரி சமயத்தில் விக்கெட்ஸ் வந்து எடுக்கணும். அப்போ அஸ்வின் வந்து அதை வந்து பார்த்துக்குவார். அந்த இக்கட்டான சமயத்தில் அஸ்வின் வந்து கை கொடுப்பார். அதனால் வந்து rohit sharma வந்து பும்ரா கிட்டே கேப்டன் பொறுப்பை கொடுத்துட்டு ரெண்டாவது டெஸ்ட்லேயும் ஆடாமல் இருக்கிறதே வந்து நல்லது தான். ஸோ ROHIT வந்து இந்த ஒரு ரிஸ்க்கை வந்து எடுக்கணும், இந்த ஒரு தியாகத்தை வந்து டீமுக்காக அவர் வந்து பண்ணணும். அந்த மாதிரி பண்ணார் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சச்சின் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹிட்டே வந்து பெஞ்சில் உட்கார சொல்லி வந்து பேசியிருக்காரு. நன்றி.